பால்கார் அந்தோணி மாடு, ஒரே மாடு.
கோபம் குறைஞ்சிருச்சு, சும்மா பக்கத்துல போ.
ஏய் மாடு ஜெயிச்சிருச்சப்பா, மாடு ஜெயிச்சிட்டு விட்டுரு விட்டுரு, கண்ட விட்டுரு பாவம். அப்பா வர மாட்டுக்கு ஒரு அண்ணன் கூட
அடுத்த மாடு தாமஸ் மேஸ்திரி கொண்டு வந்த மாடு. திருச்சி மாவட்டம் சமயபுரம் சமயபுரம் வைப்பூர் மாடுப்பா.
பச்சை துண்டு
திருச்சி மாவட்டம் சமயபுரம் வைப்பூர் மாடு தாமஸ் மேஸ்திரி கொண்டு வந்த மாடு.
அப்படி ஓடுற, முன்னாடி முன்னாடி நிக்கிற ஓடிடுற.
இந்த மாட்டுக்கு ஒரு நாடா கட்டல.
சூப்பர் மாடு.
ஏப்பா நாடா கட்டல இல்ல, வெங்கடா வெங்கடேஷ் ஒப்பந்தக்காரர் கஸ்தூரிப்பட்டி சார்பா ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்புல இது.
திருச்சி கே சோக்காரி சுத்து மாடுப்பா.
ஊர் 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 மக்கள் சார்பா ஒரு ஹாட் பாக்ஸ் இந்தா.
வர்ற மாடு திருச்சி சோக்காரி சுத்து மாடு.
யாரு யாப்பனா இவரா? கே எஸ் பார்வதியா? குமிக்கி மாடா இருக்கா?
ஆ பிடியா பிடியா, மாட்டை பாஞ்சு பிடியா, கொம்ப பிடிக்காத.
ஏய் மாடு சுத்தம்.
நூத்தி இருபத்தி ரெண்டு முன்னாடி நிக்கிற வழியா கொம்புல பாய மாட்டேங்கிற.
இல்ல இது வேற மாடு.
படுகப்பட்டி எக்ஸ் தலைவர் செல்ல பெருமாள் சார்பா வர்ற மாட்டுக்கு ஐநூறு ரூபாய் காசு.
ஆ பிடிச்சியா? ஆ
படுகப்பட்டி எக்ஸ் தலைவர் செல்ல பெருமாள் சார்பாக இந்த மாட்டுக்கு ஐநூறு ரூபாய் காசு. அப்புறம் ஏய் நல்லா சூப்பர் சூப்பர்யா சூப்பர்யா.
கொம்ப பிடிக்காதயா.
அடுத்த மாடு டி உடையாப்பட்டி மரியராஜ் மாடுப்பா.
அருமையான ஏத்தக்காரன் அன்னை மெட்டல் சார்பா, அன்னை மெட்டல் சார்பா ஒரு அண்ணன் கூட ஒரு ஐநூறு ரூபாய் காசு.
அடுத்த மாடு டி உடையாப்பட்டி மரியராஜ் மாடு.
ரெண்டு அப்படியே
நூத்தி நாற்பத்தி மூணு நூத்தி நாற்பத்தி மூணு. கொம்ப பிடிக்காதயா, கொம்ப பிடிக்காத. ஒரு அவன் வாழை கடிப்பான். நீ கொம்ப பிடிச்சா அவன் வாழை கடிப்பான், புரியுதா? மாட்டுக்காரங்க வாழை கடிப்பான்.
ஏ வர்ற மாட்டுக்கு பாரு, வர்ற மாட்டுக்கு. ஏய் சூப்பர் மாடப்பா. ஏய் ஏய் ஆளப்படு. ஏய் நல்ல பேசு. நாடா கட்டல, நாடா கட்டல.
தொட்டு பாடுறா,
யார் சார்பா நாடா கட்டல?
தொட்டு பாடுறா.
சாந்தி சிங் சார்பா நாடா கட்டல.
அழுவா ஒரு தூக்கு தூக்கிட்டு போச்சு.
நாடா கட்டல சாந்தி சிங், சாந்தி சிங் சார்பா நாடா கட்டல. வாயா வாயா வாங்கிக்க.
அடுத்த மாடு பால்கார் ஆனந்த கொண்டு வந்த மாடு. கல்பனாமணி பால்கார் ஆனந்த கொண்டு வந்த மாடு. திருச்சி மாவட்டம் மருத மருதபாக்கு சுரேஷ் மாடுப்பா.
ஸ்பிரிங் மாதிரி இருக்காங்க மாடுபிடி ஒரு கூட ஸ்பிரிங் மாதிரி.
திருச்சி மாவட்டம்.
பால்கார் ஆனந்த கொண்டு வந்த மாடு.
ஏய் சூப்பர்யா. ரெண்டு பேரும் கிடையாது. நான் மாட்டுக்கு தான் கொடுப்பேன், மாட்டுக்கு தான் கொடுப்பேன், மாட்டுக்கு தான் கொடுப்பேன்.
மாட்டுக்கு பரிசு, மாட்டுக்கு பரிசு.
மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிக்க. ஊர் சார்பா, ஊர் சார்பா ஃபேன் வாங்கிக்க.
ஆ மாடு சூப்பர் மாடுங்க.
ஐயா எப்படியா போடுறீங்க? உங்களுக்குள்ள சண்டை வேணாமையா? யோ மொட்டை. ஆ ஆ
வர்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் விராலி மாடு. கருமாட்டுப்பட்டி கருப்பையா கவுண்டர் மாடுப்பா.
நல்லா சுத்துற
புரியா புரியா.
விராலி மாடு கருப்பையன் கவுண்டர் மாடுப்பா.
நீ சுத்து.
கொம்ப பிடிக்காத, கொம்ப பிடிக்காத, கொம்ப பிடிக்காத, மாட்டு கொம்ப பிடிக்காத,
எப்பா மாட்டுக்கார வெளியே போயிரு.
மாட்டு கொம்ப பிடிக்காத.
ஏய் சூப்பர்யா சூப்பர், நல்லா கட்டிடு. ஆஹா ஆஹா, அப்படியே இரு, அப்படியே இரு. ஏய் மாட்டுக்கார வெளியே போயிரு. ஏய் மாட்டுக்கார வாழ எடுத்தீங்கன்னு வச்சுக்க. பிரைஸ் வாழ முடியுமா?
வாழ பிடிக்காத, வாழ பிடிக்காத, வாழ பிடிக்காத.
நீ வாழ எடுக்க மாட்டுக்கார நீ வா.
பிடிப்பாரியா, பிடிப்பாரியா.
பிடி மாடியா மாட்டுக்கார வாழ பிடிக்கிறா.
வர்ற மாடு கலந்துப்பட்டி கோழிக்கடை சின்னால் மாடுப்பா.
சார்பா
கோழிக்கடை கலந்துப்பட்டி சின்னால் மாடு.
இங்க வர வந்து போடா, போடா வந்து போடா, இங்க வர வர போடா, உங்களுக்கு வரா. ஐயா ஐயா நான் அடி வாங்க போறீங்க.
போன மாடு குக்கரு யார் சார்பா?
போடா.
ஊர் பொதுமக்கள் சார்பா குக்கரு.
அடுத்த மாடு
சார்ஜுக்கு கொண்டு வந்த மாடு காட்டு முனியப்பன் ஆறுமுகமா இருப்பா. சார்ஜுக்கு சார்பா கொண்டு வந்த மாடு காட்டு முனியப்பன் ஆறுமுகமா இருப்பா.
நல்ல மாடியா, நல்ல மாடியா. ஏய் ஏய் ஏய், இங்க பாரு, மாடு நல்லா ட்ரை பண்ணுது, நீ நல்லா ட்ரை பண்ற, பரவாயில்ல. ஒரு சுத்து
அடுத்த மாடு கொத்தமட்டிப்பட்டி ரத்தசேகர் மாடுப்பா.
வா, கொடி மாடு, புடி மாடு.
கொத்தமட்டிப்பட்டி ரத்தசேகர் சேலம் மாடுப்பா.
யார் என்ன என்ன காமினே யாருங்கோல? ஏ அடுத்த மாடு ஜெயிச்சிருச்சு. அடுத்த மாட்டுக்கு
தஞ்சாவூர் ரெட்டிப்பாளையம் விசுவாச சுத்தமா இருப்பா.
தங்கம் மருத்துவ.
தஞ்சாவூர் ரெட்டிப்பாளையம் விசுவாச சுத்துமாறு வெள்ள மாடு.
ஆ சூப்பர். ஏ மாடு நின்னுக்குச்சு.
ஜம்பிங் மாடு.
சூப்பர். இப்ப முடிஞ்சா புடி, சுத்தி முடிஞ்சா புடி, மாட்டை முடிஞ்சா புடிச்சு பாரு, தொட்டு பாரு, மாட்டை தொட்டு பாரு.
தொட்டு பாரு, தொட்டு பாரு. மாடு போன வந்துருச்சு. தொட்டு பாப்பா, தொட்டு பாப்பா, தொடு, தொட்டு பாரு. போன வந்துருச்சு.
சாந்தி சார்பா பேனு. ஆஹா
அடுத்த மாடு தஞ்சை ஆர்பி மாடு பூக்கார தெரு தஞ்சாவூர் மாவட்டம் இருப்பா. ஆர்பி மாடுப்பா, பூக்கார மாடுப்பா.
ஏய் சூப்பர்ப்பா. ஆஹா அருமையான மாடு. பி டி அரசகுமார் சார்பா.
உள்ளூர் மாத்தியா நினைவு கொண்டு வந்த மாடு நடுவில் ஒரு ஆசிரியர் மாடுப்பா, சுத்து மாடுப்பா.
இன்னொரு இன்னொரு யார் சார்பா?
நடுவில் ஒரு ஆசிரியர் சுத்து மாடு, உள்ளூர் மாத்தியா சார்பா கொண்டு வந்த மாடு.
ஏழாம் நம்பருக்கு பிசியோதெரபி படிக்கிறாரு பாருங்க. பிசியோதெரபி இழுத்து பார்த்துருக்காரு.
உதய கோல்டு பேங்கர் சார்பா ரெண்டு, உதய கோல்டு பேங்கர் சார்பா ரெண்டு கிராம் தங்க காசு மாட்டுக்கும்
தம்பி
காஞ்சி விடுச்சு பாரு, எப்படி காய்ச்சா பாரு, சர்ருன்னு கிழிஞ்சிருக்கு பாரு மாட்டு.
சிறந்த மாட்டுக்கும் ரெண்டு கிராம் தங்க காசு புடிகாரனுக்கும் கொடுக்கப்படுகிறது. நல்லா புடி, நல்லா ஒட்டிக்க. இங்க பாரு, தூக்கி விடுச்சு. ஏய் வாழை கழட்டிருச்சப்பா, வாழை கழட்டிருச்சப்பா. சூப்பர் மாடு. யார் சார்பா? ஊர் சார்பா குக்கரு.
அடுத்த மாடு அல்பதாண்டி அத்தனை சொல்ற மாடு கோலார்பட்டி இன்னாசி பட்டார் மாடுப்பா.
ஊர் சார்பா குக்கரு. ஊர்
அருமையான மாடியா,
கோலார்பட்டி இன்னாசி பட்டார் மாடு.
குக்கர் வாங்கிக்க.
கூடியா பெருசுக்கு அருமையான மாடியா, அருமையான மாடு.
ஊர் பொதுமக்கள் சார்பா அயன் பாக்ஸ் குக்கரு.
அரண்டிச்சு அவன் மாடு. மாட்டை கூட்டு போயா ஓடுரு. இன்னும் வேலை குறையலையா? பக்கத்துல வந்து மோத்த காமி.
அடுத்த மாடு, அடுத்த மாடு,
மைக் பேசியிருக்கேன்.
ஆமா, மாட்டை கூட்டு போவோமா?
அடுத்த மாடு.
மாட்டை கூட்டு போவோமா?
புடியா புடியா.
ஆ ஆ அடுத்த மாடு வந்துருச்சப்பா. மாடு ஜெயிச்சிருச்சு. ஒரு அண்டா வீடு, ஒரு அண்டா வீடு.
வர்ற மாடு கல்பனாபடி அந்தோனியார் குரூப்ஸ் கொண்டு வந்த மாடு கோலார்பட்டி சகாய நினைவு மாடுப்பா.
அடுத்த மாடு,
அந்தோனியார் குரூப்ஸ் கொண்டு வந்த மாடு கோலார்பட்டி சகாய நினைவு மாடு.
வெங்கடேஷ் கஸ்தூரிப்பட்டி சார்பா.
அடுத்த மாடு.
ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வரேன்.
கொம்ப பிடிக்காத, கொம்ப பிடிக்காத.
ஆ ஆ Super super. மாடு பிடி மாடியா, மாடு பிடி மாடியா.
மூணாம் நம்பரு.
அடுத்த மாடு அலங்காநல்லூர் பதினஞ்சு பி மேட்டுப்பட்டி செல்லத்துரை மாடுப்பா.
கஸ்தூரி
சாப்பிட்டு வந்து போய் சாப்பிட்டு வா.
அலங்காநல்லூர்
சார்பா ஒரு இது,
சாப்பிட்டு வந்தேன்னா போய் சாப்பிட்டு வா.
மேட்டுப்பட்டி செல்லத்துரை
நீ சாப்பிட்டு வந்துரு.
பொய்யப்பட்டி செல்வம் மளிகை சார்பா ஒரு ஹாட் பாக்ஸ், ரெண்டு பரிசு.
நான் மெதுவாக சாப்பிட்டுக்கிறேன்.
இங்க பயலுக்கு இருக்காங்க, இந்த பேச்சு முடியட்டு வரேன்.
சரி ரைட்டு. இல்லாட்டி
இல்ல
ஆ மாடு ஜெயிச்சிருச்சு.
ஒரு செல்லு தட்டு யாரும் வந்தீங்க வந்து எடுத்துக்கங்க, வாங்கிக்கங்க, மேடையில் இருக்கு.
மணியராஜ் எக்ஸ் தலைவர் சார்பா ஒரு பேசனு, அன்னை மெட்டல் சார்பா ஒரு பொங்கல் செல்வம்.
திருச்சி நவலூர் குட்டப்பட்டு பாரதியார் பழனிசாமி எம்டி மாடுப்பா.
ஏப்பா நல்லா புடி, ஒரு நிமிஷம். ஏய் ஏய் சூப்பர் சூப்பர். பச்சை மாப்பிள்ள மாடு புடி மாடு வா. பச்சை போட்டு போஸ்ட் மேஸ்திரி சார்பாக பெரிய அண்டா.
நூத்தி தொண்ணூத்தாறு. கொம்ப பிடிக்காதயா, இந்த மாட்டை பிடிச்சா. நூத்தி தொண்ணூத்தாறு.
அடுத்த மாடு டாடா வேளாணி கொண்டு வந்த மாடு எஸ் எம் பிராக மாடுப்பா.
கொம்ப பிடிக்காத, கொம்ப பிடிக்காத, கொம்ப தொடாத, கொம்ப தொடாத.
இந்த மாடு எஸ் எம் பிராக மாடு.
திமிழ்ல பாய்யா, கொம்பளையா கொம்பளை கை போகுது. திமிழ்ல தாவி பிடி, திமிழ்ல பிடி, கொம்ப பிடிக்காத. ஏன் ஒதுங்குற, ஏன் ஒதுங்குற? முன்னாடி வாயா, வாயா.
ஏய் நல்ல மாடப்பா. ஆஹா மலையோட போறப்பா.
என்ன வாயா ஒதுங்குறீங்க?
மீன் கடை தாஸ் சார்பா ஒரு குடம், மடைக்குட்டி எக்ஸ் தலைவர்
போய் கத்திய பிடிங்க.
அடுத்த மாடு திருச்சி மாவட்டம் மேட்டியூர் ஜோசப் மாடுப்பா.
சார்பா ஒரு பேசணும். புடியாத ஜாக்கிரதையா மாடு ரிட்டன. புடியாத ஜாக்கிரதையா மாடு
விடாதயா, விடாத.
நாலு மாடுப்பா. மாடு பாத்துக்கோப்பா.
கழுத கூட்டம் மாதிரி வருது. கொம்ப பிடிக்காத. நூத்தி நாற்பத்தி மூணு, நூத்தி நாற்பத்தி மூணு. கொம்ப பிடிக்காதா, கொம்ப பிடிக்காத தம்பி.
அருமையான மாடப்பா, அருமையான மாடு. மாட்டுக்கு என்ன யார் ஊர் சார்பு இல்ல உள்ளூர் கோயில் பிள்ளை கொத்தனார் ராயப்பை சார்பா ஹாட் பாக்ஸ்,
அடுத்த மாடு திருச்சி மாவட்டம்
உன் மேல அடுத்தது.
ஊர் சார்பா அண்டா.
சின்னம்மன் மாடுப்பா. கொத்தனா சேசு கொண்டு வந்த மாடு.
ஏ ரெண்டு பேரும் ஒட்டாங்க. நூத்தி முப்பத்தாறு தோட்டம் வரைக்கும் போ. மாடு பிடி மாடு வா, மாடு பிடி மாடு வா, வா பிரைஸ் வாங்கிக்க. யார் சார்பா? ஊர் மக்கள் சார்பா அண்டா வாங்கிக்க.
எடமலப்பட்டு புதூர் ஹரி மாடுப்பா.
எப்பா இந்த மாடு ஜெயிச்சிருச்சு, மாடு ஜெயிச்சிருச்சு.
கணினிப்பட்டி பால் சொசைட்டி மிஸ்டர் சங்கர் மாடுப்பா.
மாட்டுக்கு டாக்டர் கலையரசர் எம்டி சிந்துஜா மருத்துவமனை சார்பா ஒரு எப்பா ஒரு செல்லு இங்க விழுந்துருச்சு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
மாட்டுக்கார விட்டுட்டீங்க.
ஆடி
யாரு விட்டாலும் வந்து வாங்கிக்கங்க. வாடி வாசல்ல செல்லு விட்டுட்டீங்க.
ஜம்பிங் மாடியாது.
இந்த மாட்டுக்கு டாக்டர் கலையரசர் சிந்துஜா மருத்துவமனை சார்பா ஒரு இது.
திருச்சி கீரமநகர் கே கே அனீஸ் மாடுப்பா.
என்ன மாட்டுக்காரன் என்ன இன்னொரு பீஸ் தர்றேன். கருங்குளம் மீன் கடை தாஸ் சார்பாக ஒரு குடம். ஏ அடுத்த மாடு. ஆஹா ஆஹா சூப்பர். நூத்தி முப்பத்தஞ்சு தோரணம் வரைக்கும் போயிரு. மாடு புடி மாடியா தோரணத்துல வந்து வாயா புடி மாடு வா.
போலீஸ்காரர் முழுக்க போறாரு மீசா.
ஓ நூத்தி முப்பத்தஞ்சு மனிஷா
மாட்டுக்கார்
திருச்சி வள்ளியத்துல மாரியம்மன் கோயில் மாடுப்பா.
மாடு பிடி மாடு. ஊர் மக்கள் சார்பா ஹாட் பாக்ஸ். ஏ சூப்பர். ஆஹா ஆஹா, ஒரு சுத்து ஒரு சுத்து, ரெண்டாவது இல்ல, தடவிட்ட தடவிட்ட மாடு செஞ்சிருச்சு. ஆஹா, அங்க மாடு அருமையான மாடு. ஊர் மக்கள் சார்பாக ஒரு குக்கரு. அடுத்தது மலையடிப்பட்டி சேவியர் ரோசி சார்பாக ஒரு குடம். ஆஹா, மாட்டுக்காரர் வந்து மாட்டுக்க. ஏ ஒரு கடைக்கு மாடு பாயிரம் ரூபாய் வருது. ஓட்டைய போட்டுற, மாடு ஓட்டைய போட்டுற, கிளம்பிடு. ஆ போட ராஜா.
அடுத்த மாடு திண்டுக்கல் மாவட்டம் கொசவட்டி கொண்டேன் ராசு மாடுப்பா.
மாடு அப்பா கொசவட்டி மாடா. எப்பா திண்டுக்கல் மாவட்டம் கொசவட்டி மாடாப்பா. அப்புறம் வெங்கடேஷ் கஸ்தூரிப்பட்டி சார்பா இது என்ன என்ன இது? டவரா டவரா வெங்கடேஷ் கஸ்தூரிப்பட்டி பிரியாணி சட்டி ஒண்ணு. அருமை அருமை. ஆனந்தே போயிரு. மாடு பிடி மாறியா வாயா வாயா தோரணம் போயிட்ட வா.
அடுத்த மாடு திருப்பூர் மாவட்டம் சீவன் ஆறுபட்டு சுத்து மாடு. நல்ல பிரேசா போடணும் பாப்பா.
தம்பி மூணாம் நம்பரு மூணாம் நம்பரு கொம்ப கொம்ப பிடிக்கிறது தம்பி.
ஆண்டவர் ஸ்டீல் சார்பா ஒரு பெரிய அண்டா.
தம்பியா அப்புறம் அவன் வாழை கடிச்சாண்டா அவன் சிக்கலாகும். நீ கொம்ப கொம்ப பிடிச்சிருக்க.
சூப்பர் சூப்பர், அருமையா புடிச்சிட்ட. தோரணம் வரைக்கும் போயியா, மாடு சுத்த போகுது. ஆ ஜாக்கிரதையா இருந்துக்க. இங்க பாரு, ஒரு சுத்து, ரெண்டாவது சுத்து போயிரு, தோரணம் போயிரு.
பிறகு மாட்டு கூட இருந்து பிறகு வாழை கடிப்பான். நீ கொம்ப பிடிச்ச மாட்டு கூட
மாடு ஜெயிச்சிருச்சு. மாடு பிடி மாறியா, மாடு
அடுத்த மாடு பாகோட சகாயராஜ் மாடுப்பா.
ஆண்டவர் ஸ்டீல் ஸ்டால் சார்பா ஒரு அண்டா.
சேகர் டாடா கொண்டு வந்த மாடுப்பா.
மாட்டுக்காரு உனக்கு அயன் பாக்ஸ். யார் சார்பா? வி கே சார்பா ஒரு அயன் பாக்ஸ். மாட்டுக்காரு ஏ மாடு பிடி மாடு இருபத்தி ரெண்டு வா,
பிடிமாடு இருபத்தி ரெண்டு.
இருபத்தி ரெண்டு வா புடி மாடு. அழகேசன் கோழிக்கடை கல்பல் தாண்டி சார்பா ஒரு அயன் பாக்ஸ் வாங்கிக்க வா.
யாருன்னு பேர்ல மாடை விட்டியாப்பா?
ஃபர்ஸ்ட்லேயே அவுத்துருப்பானே, அவுக்கலண்ணா?
இல்லையே, வரலையே மாடு.
ஃபர்ஸ்ட்லேயே அவுத்துருப்பாங்களே.
ஏய் ஏய் மாட்டு ஓனரே பிளேன் போயா, மாட்டு ஓனர் பிளேன் போயா.
திருச்சி மிளகு மாடு மாடுப்பா.
ஆ சூப்பர், மாடு ஜெயிச்சிருச்சு, மாடு ஜெயிச்சிருச்சு.
அருமையான மாடியா.
ஆ
மூணு ஊர்ல
சாந்தி சில்க் சார்பா அயன் பாக்ஸ்,
ஆ
வரிசையா கட்டிட்டாங்க
ஊர் பொதுமக்கள் சார்பா ஹாட் பாக்ஸ்.
மாடெல்லாம் வருது.
அடுத்த மாடு கேமன் ராஜா கொண்டு வந்த மாடுப்பா. கோத்திராம்பட்டி சுரேஷ் மாடு. கஜா புயல் மாடுப்பா.
கஜா புயலா? கஜா புயல் மாடுனா இங்க ஸ்டேஜ் தாங்காதுங்க. கொளத்தராம்பட்டி மாடா? கொளத்தராம்பட்டி மாட்டுக்கு ஃபேனு. கஜா புயல் மாதிரி வருமாப்பா. மாட்டை பாத்துக்கங்க, கொஞ்சம் எங்க விலையை கேட்க காத்துல கொண்டு போயிட போகுது.
மூணாம் நம்பரு கொம்ப பிடிக்காம முடியா. மூணாம் நம்பரு கொம்ப பிடிக்காம முடி.
கஜா புயல் மாடா? ஆஹா, அதான் கஜா புயல் மாடாப்பா போகுது, சுத்திக்கிட்டே போறப்பா.
ஆடி
வர்ற மாடு தேனி மாவட்டம் கல்குளத்துப்பட்டி சேர்மன் தமிழ்வாசன் மாடுப்பா. விஜய் நற்பணி மன்றம் கொண்டு வந்த மாடு.
எந்த ஊர்? என்ன மாவட்டம்? ஏய் கண்டுப்பா, அடடா. ஏய் நல்லா புடிச்சுக்க, தோரணம் வரைக்கும் போயிரு, தோரணம் வரைக்கும். மறுபடியும் மாதிரியா வையா. சின்னத்துறை மாட்டு வியாபாரி பொய்கைப்பட்டி சார்பா
ஊத்தெல்லாம் போலீஸ் ஊருக்காக உட்காந்துறான்.
யாரு பூத்தேன்?
ஒரு கொட்டம் வாங்கிக்க.
நீ போக வேண்டியதாடா.
நான் தான் மொதல் போட்டது.
திருப்பி பூதி போட்டு உள்ள போயிடணும்.
ஏழு ஏழே ஏழு நாள் தான் சொன்னாங்க.
ஏய் நல்ல புடி, நல்லா புடிச்சுக்க. ஜீரோ ஏழு அங்க வரைக்கும் போயிரு, தோரணம் வரைக்கும் போயிரு. மறுபடியும் மாதிரியா வையா.
திமுக குட்டிகார
அடுத்த மாடு கொத்தானிப்பட்டி ஜல்லிக்கட்டு
இப்ப இருபது நாள் ஆக்கிட்டாங்க.
திமுக குட்டிகார பாஸ்கர் கிறிஸ்து சார்பாக ஒரு அண்டா வாங்கியா.
ஏழாம் நம்பர் மீசையே இல்லாம
ஆட்டோ அழகு மாடுப்பா. சோழ சோழப்பட்டி
மூணாம் நம்பர் ரெடி பண்ண
மீசையே இல்லாம வளர்ந்து வளர்ந்து பிடிக்கிறாயா?
ஆட்டோ அழகு மாடு.
வெள்ளிக்காசு கொடு, வெள்ளிக்காசு கொடு.
சிறந்த முறை.
யார் சார்பா வெள்ளிக்காசு? ஸ்ரீ ஆண்டவர் கோல்டு பேங்கர் சார்பாக வெள்ளிக்காசு. ஆ ஆ ரெண்டு பேரு அப்படியே போய்க்கங்க. ரெண்டு பேருமே அங்க போயிருங்க. உனக்கு கிடையாது. இருபது அடி வரைக்கும் ரெண்டு பேரும் போயிட்டேன். மாட்டுக்கிட்டேன்.
விஜய் கற்பனை மன்றம் கொண்டு வந்த மாடு தேனி மாவட்டம் மகாராணி
மாட்டுக்கார மாட்டுக்கார வந்து வாங்கிக்க.
மாட்டுக்கு மாட்டுக்கு பரிசு,
நாட்டு மாடுப்பா.
அறிவழகன் டாக்டர் சார்பா மாட்டுக்காரங்க தான் சார்.
மாட்டுக்காரு மாட்டுக்காருக்கு பரிசு, மாட்டுக்காருக்கு தான் பரிசு.
ஏப்பா ஏ சூப்பர் மாடு. ஏ நல்லா புடிச்சுக்க. இங்க பாரு, ஒண்ணு ஒண்ணு. இங்க பாரு, ரெண்டாவது சுத்து. ஏ நல்லா ஏய் மாடு ஜெயிச்சிருச்சு.
இல்ல இல்ல இல்ல, மாடு வெற்றி பெற்றது, மாடு ஜெயிச்சிருச்சு.
மாடு ஜெயிச்சிருச்சு, மாடு ஜெயிச்சிருச்சு. பி வெங்கடாச்சல கஸ்தூரிப்பட்டி சார்பா.
சீனாமணி தாஸ் எலக்ட்ரிஷியன் மாடுப்பா.
ஆ ஆ மாடு ஜெயிச்சிருச்சு. அடுத்த மாட்டுக்கு
டவுன் பண்ணு.
பிடி அரசகுமார் அந்தோணி குரூப் சார்பாக ஒரு பித்தளை தருவான்.
மதியம் சேஃப்டி மாடுப்பா. அடுத்த மாடு வீர
கொம்ப பிடிக்காத, கொம்ப பிடிக்காத.
மாட்டுக்கு தான் மாட்டுக்கு தான் பிரைஸ். நீ வேணா புடிச்சு பழகிக்க.
ரெண்டு பேருமே கொம்ப பிடிச்சு வராங்க.
யாரு? திமுக குட்டிக்கார பாஸ்கர் சார்பாக
ரெண்டு பேருமே கொம்ப பிடிக்காங்க. ரெண்டு ரெண்டு பேருமே கொம்ப பிடிச்சு வராங்க.
ஒரு குத்துச்சட்டி.
அடுத்த மாடு மதுரை பால்குடி செல்வி மாடுப்பா.
எப்பா ஒரு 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 வீர தமிழச்சி அவுக்கிற மாடு.
வீர தமிழச்சி
டேய் தம்பி,
ஒரு வீர தமிழச்சி அவுக்கிற மாடு. நாடகத்துல எடு, நாடகத்துல எடு,
சாமி கும்பிட்டுக்கிட்டே வருது.
ஐயோ,
டேய் டேய், ரெண்டு பேருமே கொம்ப பிடிக்க மாட்டா.
நாடகத்துல எடு.
கொம்ப பிடிக்காதியா?
சாந்தி சார்பா நாடகத்துல எடு.
ஏய் வாழை கட்டி விட்டுருவேன். கொம்ப பிடிக்காதியா?
வீர தமிழச்சி கொண்டு வந்த மாடப்பா.
கொம்ப பிடிச்சா ரிஜெக்ட். ஏய் நூத்தி இருபத்தி மூணு, நூத்தி இருபத்தி மூணு, கொம்ப பிடிக்காதா?
உனக்கு நாடகத்து சார்பா ஒரு ரெண்டு பிரைஸ்.
மாடு.
சாமியை கும்பிடுது.
ஜாய் தேவ வாட்டர் சப்ளை மனவை கொண்டு வந்த மாடுப்பா.
குட்டிக்கார குடும்பம் சேல்ஸ் மருமகன் குடும்பத்தினர் சார்பாக ஒரு நாடகத்துல ஜெய வாட்டர் சப்ளை சார்பாக
முதல்ல மாட்டை கடிக்க சொல்லுங்க, வாழை கடிக்க சொல்லுங்க.
இந்த மாடு துளசி பட்டார் மாடுப்பா.
ஒரு சூப்பர் மாடு ஜெயிச்சிருச்சு. மாடு ஜெயிச்சிருச்சு. இப்ப போன மாட்டுக்கு ஒரு பேனை போட்டுரு. ஊர் மக்கள் சார்பா பேனை போட்டுரு. அவ போயிடுச்சு. மாடு புடிமா இல்ல.
குழந்தைராஜ் மாதா கோயில் மாடுப்பா.
மாட்டை கொம்ப பிடிக்காத, கொம்புக்கு கை போக கூடாது. திமிழப்படி.
ஏ நல்ல மாடு. மாடு ஜெயிச்சிருச்சு.
நூத்தி இருபத்தி ரெண்டு கொம்ப பிடிக்காதாங்கிற மாதிரி கொம்ப கொம்ப பிடிக்க போற.
மஞ்சம்பட்டி அருளப்ப மேஸ்திரி சார்பாக ஒரு இட்லி குண்டா.
கொம்ப பிடிக்காதா?
மஞ்சம்பட்டி அருளப்ப மேஸ்திரி சார்பாக ஒரு இட்லி குண்டா.
கொம்ப பிடிச்ச தூக்கி வெளியே கட்டி விட்டுருவான்.
அடுத்த மாடு கருவல சகாயம் வாத்தியார் மாடுப்பா. சுத்து மாடுப்பா.
யாருது?
வக்கீல் மாடா
சகாயமா ராஜாங்கிறாங்க.
மாட்டு கொம்ப பிடிக்க கூடாது. திமிழ திமிழப்படி.
விஜய் போட்டோகிராபி. ஆஹா ஏ ரெண்டு பேரு. ஏ தம்பி நல்லா ஒட்டினியப்பா. ஏப்பா மாடு ஜெயிச்சிருச்சப்பா. புதுப்பட்டி நாட்டாம ஆர்மி ரூபன் பெஞ்சமின் சார்பாக ஒரு பொங்கல்
அடுத்த மாடு கருங்கலம் கண்ணா கூட்டா சகாயம் மாடுப்பா. செங்கல் கொண்டு வந்த மாடு.
அதான் சொல்கிறேன், மல்டிபட்டிக்காரன்
தெரியும் தெரியும். எம்மி தானே?
தெரியல. அவனை ஃபோட்டோலாம் பிடிச்சி கொடுத்துட்டு இருந்தோம், ஃபோட்டோ வீடியோலாம்.
ம்.
அதனால ரொம்ப பழக்கமாயிட்டான்.
தம்பி மாட்டோட கொம்ப பிடிக்காம திமுல முடியா?
ஏய் சூப்பர், மாடு ஜெயிச்சிருச்சு.
அப்படி முடியா?
ஊர் மக்கள் சார்பாக குக்கரு, ஊர் மக்கள் சார்பாக குக்கரு.
ஊத்தாங்க இருக்கு.
எப்பா அங்க ஒரு கிடமாட்டு கூட்டமே வரலப்பா. கிடமாடு மொத்தமா அஞ்சு மாடு வந்து ஒரு அஞ்சு மாடு வருது, அஞ்சு மாடு வருது.
சுத்து மாடுப்பா செவல.
Kalpalayathanpatti Jallikattu களை கட்டுது.
மாடு அஞ்சு மாடு ரிட்டர்னு.
இது
மாடு ரிட்டர்ன் நினைக்குது. அஞ்சு மாடு நிக்குது. குடியார கொஞ்சம் ஓரமா இருக்குமா கேட்டுக்கொள்கிறோம்.
அப்படியே இழுத்துக்கிட்டே போங்க, ஸ்கேட்டிங் போயிட்டு போங்க. எப்பா மாடு போயிட்டு இருக்கு, நீ பாட்டுக்கு இழுக்கிறிய கைத்த. அடுத்த மாடு சூப்பர் மாடு, செவல, அருமையான மாடுப்பா.
அருமையான மாடு, அருமையான மாடு, அருமையான மாடு.
மாட்டுக்கு மாட்டுக்கு யார் சார்பா பிரைஸ் காமிங்க.
பரிசு வாங்கியா.
போஸ் மேஸ்திரி என்ன சார்பா ஒரு அண்டா.
அண்டா
அடுத்தது ஒரு ஹாட் பாக்ஸ் கொடுத்து பெரிய மாட்டுக்காரங்க.
ஆர்பட்டி கே கே வீதி கஜா கஜா மாடுப்பா.
யார் சார்பா ஹாட் பாக்ஸ்? ராயம்பட்டி செவக்காடு சேவிய சார்பா ஹாட் பாக்ஸ். சந்தோஷம் வாங்கிட்டு போனேன்.
பிடியா, பிடியா, மாட்டை பிடியா, தாய் பிடியா, கொம்ப பிடிக்காம திமுள்ள ஏரியா.
எப்பா போன மாடு கேபிள் ராஜா சார்பா ஒரு சம்பளம், ஒரு ஆண்டவர் ஆண்டவர் இது சார்பா ஒரு வெள்ளி காசு, ஆண்டவர் கோவில்
சூப்பர் மாடு, சூப்பர்.
கருணார் ஆர்பட்ட நினைவாக நினைவாந்த மாடுப்பா.
சார்பா வெள்ளி காசு.
ஜான்சன் மாடுப்பா. சுத்து மாடு ஒய்ஏ ஜான்சன் மாடு.
ஏய் அருமையா காரிக்கால சூப்பரா போலப்பா. ஆஹ் மாடு ஜெயிச்சிருச்சு.
ஒரே அரட்டு.
ஒரு அறிவழகர் மருத்துவமனை சார்பு இல்ல அறிவழகர் மருத்துவமனை சார்பாக ஒரு குடம்,
ஆள் கொடுக்க மாடு.
அடுத்த மாடு சாதிக்கு கொண்டு வந்த மாடு லட்சுமிபுரம் தினேஷ் மாடுப்பா.
விஜய் பர்னிச்சர் சார்பாக ஒரு சேரு. ரெண்டு பேர் போறாதுன்னு சொல்லிட்டேன், நல்ல வேலை தப்பிச்சிட்டேன். மாடு முப்பத்தேழு நூத்தி முப்பத்தேழு வா பிரைஸ் வாங்கிக்க. வடுகப்பட்டி எக்ஸ் மரியராஜ் எக்ஸ் தலைவர் சார்பாக ஒரு அண்டா வாங்கிக்க.
மாடு ஸ்லோவாயிருச்சு. அடுத்த வருஷமா மாடு நின்றுக்கும். அடுத்த வருஷமா மாடு நின்றுக்கும்.
அள்ளித்தர அந்தோனியார் ஜெயராஜ் மாடுப்பா.
மாட்டுக்கு டோக்கன் வாங்கியிருந்தா பன்னிரெண்டு மணிக்குள்ள வந்து நிப்பாட்டி கியூல, இல்லைன்னா அலௌடு கிடையாது.
பத்து சுத்து வெள்ளி அண்ணா.
மாட்டுக்கு டோக்கன் வாங்கியிருந்தா பன்னிரெண்டு மணிக்குள்ள வந்து கியூல நிப்பாட்டுங்க, இல்லாட்டினா அனுமதி கிடையாது.
ஆ சூப்பர். பேனு ஊர் மக்கள் சார்பா பேனு வாங்கிக்கிறேன். ஊர் மக்கள் சார்பா பேனு.
திருச்சி சீமன்கிற கார்த்தி மாடுப்பா.
சூப்பர்யா சூப்பர்யா. ஆஹா ஆஹா அருமையான புடி, அருமையான புடி. தோல் வாங்கி போயிட்டு போயிட்டேன். மாடு குடி மாடியா வாயா வாயா. வடுகப்பட்டி எக்ஸ் மரியராஜ் எக்ஸ் தலைவர் சார்பாக ஒரு அண்டா.
திருக்களம் கோயில் மாடுப்பா.
திருச்சி இடாம்குள இடாம்குளத்தூர் சக்திவேல் மேஸ்திரி சார்பாக ஒரு அண்ணன் கூட.
திருக்களம் கோயில் மாடு.
இப்ப வர்ற மாட்டுக்கு ஃபேனுப்பா. யார் சார்பா ஃபேனு? ஊர் மக்கள் சார்பாக ஃபேனு. வர்ற மாட்டுக்கு ஊர் மக்கள் சார்பாக ஃபேனு. ஏய் ரெண்டு பேருப்பா, என்னப்பா நல்லா பிடிப்பா, நல்லா தோரணம் வரைக்கும் போயிரு. சூப்பரு சூப்பரு. மாடு புடி மாடு இதை போடு.
அவன் போகிறத விட்டுட்டு அவனை போட்டு
புடி புடிக்கார இதை வாங்கிக்க. மாட்டுக்காரங்க வா,
அவன் விட்டுறான் ஈஸி.
மாட்டுக்கார மாட்டுக்கார இந்த அண்டா வாங்கிக்க.
அப்பா
போஸ்ட் மேஸ்திரி சார்பா இந்த அண்டா. அடுத்த மாடு, அடுத்த ஜெயிச்சிருச்சு மாடு ஜெயிச்சிருச்சு.
அந்த வீட்டுல வீட்டுல கட்டி போட்டுக்கிற மாடுகள் எல்லாமா கியூல கொண்டு வந்து போய் நிப்பாட்டி இருக்கா, இல்லாட்டி அளவு கிடையாது.
வடுகப்பட்டி எக்ஸ் தலைவர் சார்பாக ஒரு அண்டா.
இந்த தப்பு தான் பண்ணக்கூடாது.
வீட்டுல அங்கங்க கட்டி போட்டுருக்காங்க கொண்டு வந்து அந்த மாடை வந்து கியூல நிப்பாட்டுக்க, இல்லாட்டி அளவு கிடையாது.
அரிச்சு விட்டானா பிரச்சனை. இப்படி சொல்லிடுறாங்க, எல்லாம் அட்டி போட்டுறாங்க வந்து தள்ளுவாரு எல்லா மாடும்
வீட்டு பக்கத்துல கட்டி போட்டுக்க மாடுகளை கியூக்கு கொண்டு வாங்க, இல்லாட்டி அளவு கிடையாது.
பால்கார பாஸ்கர் கொண்டு வந்த மாடுப்பா. முத்த முத்தமலையாம்பட்டி பால்கார சேசு நிலையம் மாடுப்பா.
வர்ற மாட்டுக்கு ஃபேனு. பால்கார ஆனந்த சார்பா ஃபேனு. ஆளுநர் ஆனந்த மாமே சார்பா ஃபேனு வாங்கிக்க.
சூப்பர் மாடு.
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பயிற்சி மைய தலைவர் மதுரை முடக்காத்தான் மணி மாடுப்பா.
அடுத்த மாடு
ஏ நாடா கட்டலப்பா. ஆஹா, வாழை மரத்தை பொத்து எடுத்துட்டு போயிருச்சப்பா. யார் சார்பா நாடா கட்டல?
வாழை மரத்தை கலட்டுங்க.
குட்டிக்கார குடும்பம் சேசு மருமகன் குடும்பத்தினர் சார்பாக ஒரு நாடா கட்டல.
புதுக்கோட்டை மாவட்டம் கோலார்பட்டி புனித வனத்தாந்தோணியார் மாடுப்பா. சுத்து மாடு.
இவங்க இந்த வாழை மரம் மரம் இருக்க பிடிக்கிறாங்க.
ஏய் நல்லா கட்டியா, சூப்பரியா. ஏய் நல்லா ஒட்டி ஒட்டு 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 ஒட்டிக்க. இந்த மாதிரி ஒரு சுத்து சுத்திட்ட என்னையா, நல்லா சுத்தியா. ரெண்டாவது சுத்து நின்னுக்க. இந்த மாதிரி அவன தோரணம் போயிட்டு என்ன கொஞ்சம் தூரம் கொஞ்சம் தூரம். ஆஹா ஆஹா, மாடு பிடி மாறியா பையா, மாடு பிடி மாறியா.
நூத்தி நாற்பத்தி ஒன்பதுக்கு பரிசு கொடுக்கும்.
முத்தமேட்டுப்பட்டி வசந்த கோட்டை சார்பா அன்னபூர்ண, வடுகப்பட்டி மரியராஜ் எக்ஸ் தலைவர் சார்பா ஒரு அண்டா.
வர்ற மாடு தாமஸ் மேஸ்திரி கொண்டு வந்த மாடு நெய்தூர் காலனி கெவின் மாடுப்பா.
அண்டா மாதிரி வழுத்த வச்சு பிடிக்காம
ஆஹா, ரோசா மலையோட கலகலம் போதுப்பா. அடுத்த மாடு பிரேசர் நல்ல ஒரு குடத்தை போட்டு கருங்குளம் மீன்கடை தாஸ் சார்பா ஒரு குடம். அடுத்தது திருச்சி காப்பட்டி வேளாண்டி பால்பண்ண சார்பா ஒரு ஹேண்ட் பாக்ஸ்.
திருச்சி மாவட்டம் கவுண்டமாஞ்சம்பட்டி பச்சைத்துண்டு ஏழுமலை மாடுப்பா.
எப்பா ரெண்டு மாட்டை ஓட்டிட்டு போ. ஆ அடுத்த மாடு நல்ல சின்ன மாடு தான்ப்பா. அடுத்து பேசுறது யார் சார்பா?
இளைய தளபதி விஜய் மன்னர் சார்பா கொண்டு வந்த மாடு திருக்காக்கோட்டை தன பிரதர்ஸ் மாடுப்பா.
வடுகப்பட்டி எக்ஸ் வடகசி எஸ் மரியராஜ் எக்ஸ் தலைவர் சார்பா ஒரு அண்டா.
சிவகங்கை மாவட்டம்.
ஏய் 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 நல்லா புடிச்சுக்க, நல்லா புடிச்சுக்க. ஆ ஆ ஆ மாடு புடிமாடியா, மாடு புடிமாடி. டாக்டர் லோகநாதன் எம்டி தங்க மருத்துவமனை சார்பா ஒரு அண்டா.
திருச்சி மாவட்டம் துவாக்குடி தங்கமணி கொண்டு வந்த மாடுப்பா. தங்கமணி கொடுக்காப்பூர் மாடுப்பா.
இந்த மாட்டுக்கு ஃபேனு. திருச்சி மாடு துவாக்குடி மாடுக்கு ஃபேனு.
சூப்பர்யா சூப்பர்யா, நல்லா புடிச்சுக்க நல்லா புடிச்சுக்க. ஒண்ணு ரெண்டு ரெண்டாவது இல்ல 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 மாடு வெட்டி கொடுத்து மாட்டுக்காரர் வாங்கிக்க, மாட்டுக்காரர் ஃபேன் வாங்கிக்க.
ஏய் மாட்டை பிடிக்கணும்ல, பயந்துக்கிட்டே கட்டுறேன்.
அந்த பையன் வாயா, நல்லா
நல்லா கட்டியிருந்தானா மாடு லாக்.
ஆறுதல் பரிசு வாங்கியா.
ஆறுதல் பரிசு வாங்கிக்க.
நீ அண்ணாத்துப்பட்டி அன்னை கல்லாத்துப்பட்டி
பாஞ்சு
புதுப்பட்டி
மாடுப்பா.
பாஞ்சு திமில பிடிச்சான். கொம்ப பிடிக்காம பாஞ்சு திமில பிடிச்சான்.
சிக்குடி சிக்குடி வாத்தியார் சார்பா ஒரு ஹாட் பாக்ஸ். புதுப்பட்டி சுக்குடி வாத்தியார் சார்பா ஒரு ஹாட் பாக்ஸ்.
அது மொட்டையை சொல்ல வீர நிரூபித்தாயா? என் தம்பி பிடியா மாட்ட ஓரத்துல ஓரத்துல இருக்கீங்க. பிடிங்கயா, பிடிச்சவனே பிடிக்கிறாங்க.
வாங்கிறேன்.
வாயா உள்ள,
அடுத்த மாடு இளைய தளபதி விஜய் சார்பா கொண்டு வந்த மாடு சிவகங்கை மாவட்டம் வைரான்பட்டி சுத்தம் சுந்தர மாடுப்பா.
ஏ விஜய் சார்பா கொண்டாந்துருக்காங்க.
வேடிக்கை பார்க்க உள்ள வந்துக்கிறதா? வாங்க உள்ள வாங்க.
புதுப்பட்டி நாட்டாம பெஞ்சமின் ராஜா ஆர்மி உள்ளூர் சார்பாக ஒரு ஒரு சில்வர் பொருள்.
மாடு ரிட்டர்ன் ஆகுதியா? மாடு ரிட்டர்ன்,
திருச்சி கிராப்பட்டி வேளாங்கண்ணி மாட்டுப்பண்ண சார்பாக ஒரு அயன் பாக்ஸ்.
மாடு ரிட்டர்ன்.
நல்லா புடியா நல்லா புடியா போயிரு. இன்னும் ஒரு சுத்து சுத்து, இன்னும் ஒரு சுத்து சுத்து. இல்ல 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 மாடு வெட்டி விட்டுச்சியா. மாட்டுக்கார வாங்கிக்க ஒரு ரெண்டு பிரைஸ்.
அடைக்கப்பட்டி மணிக்கு ஓட்டுற மாடுப்பா.
ஆஹ் மாடு சூப்பர் சூப்பர்யா, அருமையான கட்டியா. தோரணம் வரைக்கும் போ. மாடு பிடி மாடியா ஐயா. லோகநாத எம்டி தங்க மருத்துவமனை சார்பாக ஒரு அண்டா. லோகநாத எம்டி தங்க மருத்துவமனை சார்பாக ஒரு அண்டா.
திருச்சி மாவட்டம் கூத்தாப்பூர் பால்ராஜ் மாடுப்பா.
செல்லு யார்கிட்ட இருக்கு? இங்க எடுத்து வச்ச செல்லு.
புடியா புடியா, எல்லா மாடும் பிடிச்சு போடலாம்.
ஹலோ.
ஆ பாஞ்சு பாஞ்சு பிடி. ஒதுங்காத. ஏன் ஒதுங்குற? ஒதுங்காம பாஞ்சு பிடி. எதுக்கு ஒதுங்குற?
ஆஹா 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 ரெண்டு சைடு வெட்டுதியா, கரண்ட் மாதிரி வெட்டுதியா.
ஒதுங்காத. ஏன் ஒதுங்குற?
டாக்டர் கலைஞர் சிந்துஜா மருத்துவமனை சார்பாக பெரிய டவரா செட்டு.
அந்த மாட்டு
ஒரு ஊர் மக்கள் சார்பாக ஒரு ஹாட் பாக்ஸ்.
கல்லாத்துப்பட்டி மாடுப்பா.
இப்ப மட்டும் ஒதுங்க மாட்டீங்க, அந்த மாட்டை மட்டும் ஒதுங்குறீங்க. மாடு வெற்றி பெற்றது.
கருமல்தாம்பட்டி தாஸ் கொண்டு வந்த மாடு ஆறாம்பட்டி சேட்டு மாடுப்பா.
மாடு ஜெயிச்சிருச்சப்பா. டாக்டர் கலையரசு எம்டி சிந்துஜா மருத்துவமனை சார்பாக ஒரு டவரா செட்டு.
ஆறாம்பட்டி சேட்டு மாடு, சேட்டு மேஸ்திரி மாடு.
அண்ணே மாட்டுக்காரனே ஏய் சூப்பர் சூப்பர். ஆஹா ஆஹா, கழுத்துல இல்ல இல்ல கழுத்து நல்லா புடிச்சுக்க. ஆ வா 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 வா, உனக்கு தண்டனை அங்க வரைக்கும் போயிட்ட வா, மாடு பிடி மாடு வா.
அடுத்த மாடு சக்கரம் மத்திய நாயக்கர் கருப்ப கருப்பசாமி கோயில் மாடுப்பா.
டாக்டர் கலையரசன் எம்டி சிஞ்சுரா மருத்துவமனை சார்பாக ஒரு டவரா செட்டு. சூப்பர்யா சூப்பர்யா. இந்த ஒரு சுத்து ஒன்னாவது ஒன்னா ஒண்ணு ஒண்ணு இப்பதான் ரெண்டாவது வர்ற மாப்பிள்ள என்ன ஒண்ணு.
ராஜீவ் மாடு புத்தமலையான்பட்டி சாம்பியன் மாடுப்பா.
ஏய் என்னய்யா ரெண்டு ஒன்று இந்த மாட்டுக்கு டாக்டர் கலையரசன் எம்டி சார்பாக ஒரு டவரா செட்டு. எப்பா உள்ள ஒரு செல்லு எடுத்து வச்சிருந்தீங்கன்னா அந்த செல்லு கேக்குறாங்க, கொடுத்துருங்க.
செங்குறிச்சி கோடுபுக் சோழர் மாடுப்பா.
யார் எடுத்தாலும் கொடுத்துருங்க. ஏய் சூப்பர் கண்டப்பா, சூப்பர் கண்டு, அருமையான கண்டு.
நல்லா இருக்குதுயா மாடு. பந்தல் பேசுறாங்க மாடு பூராமே
புரோட்டாவை சுத்துற மாதிரி சுத்திருச்சு.
போன மாட்டுக்கு இப்ப புடிபடாம போன மாட்டுக்கு அண்டா.
புரோட்டாவை புரட்டி போட்ட மாதிரி புரட்டி போட்டுருக்கு.
டாக்டர் ரோஹனாதன் எம்டி சார்பா அண்டா. இப்ப புடிபடாம போன மாட்டுக்கு அந்த பச்சை துண்டு காட்டுறோம்.
எண்பத்தி நாலு.
கருங்குளம் தண்டல் ஆரியசாமி மாடுப்பா. செங்கல் கொண்டு வந்த மாடு.
பந்தல் ஆரம்பிச்சாங்க.
உங்களை எதிர்பார்த்து உங்க வீட்டுல காத்திருப்பாங்க, பையன் போயிருங்க நல்லா வருவான்னு. அதனால அதை மனசுல வச்சு மாடு பிடிங்க, காயமாகாம. ஆமா, அதுக்காக வயிற்று
அருமையான மாடுப்பா, அருமையான மாடு.
அண்டா மாதிரி வயிற்று வந்துட்டு ஓரத்தில் நிக்க கூடாது. ஆமா,
அன்னை சிமெண்ட் பொத்தமேட்டுப்பட்டி சார்பா ஒரு பொங்கச்சருவான்.
பந்தலுங்கிறாங்க.
ஒன்றிய தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை மாநில செயலாளர் திருச்சி ஜங்ஷன் பட்டு ஆனந்த மாடுப்பா.
ஊர் மக்கள் சார்பா ஒரு அயன் பாக்ஸ்.
பட்டு ஆனந்த மாடுப்பா.
சூப்பர் சூப்பர். ஆஹா மாடு ஜெயிச்சிருச்சு. சிட்டு என்கிற இளங்கோ.
மாடு ரிட்டர்ன் வருது, பாத்துக்க, மாடு ரிட்டர்ன் வருது.
இது ரிட்டர்ன் வந்துச்சுன்னா ரிசல்ட் பார்க்கலாம்.
எப்பா யாரும் காமிப்பாங்க. ராஜா
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், அலாட் அலாட், மாடு ரிட்டர்ன், அலாட் ஆயிக்க, அலாட் ஆயிக்க.
ரெண்டு மாடு.
மாடு ரிட்டுங்கப்பா, அங்கெல்லாம் ஏற முடியாது. ஆஹா மாடு போயிருச்சு. மாடுகாரர் வாங்க.
குருட்டு போட முட்டத்துல பார்த்து அதுல வருதியா?
கொடுமாக்குடி தோமஸ் மாடுப்பா.
நல்லா பாயமான வார்த்தை கிடைக்கல.
தேரா சும்மா.
குருட்டுத்தனமாக உட்காந்துருக்காங்க. ரிட்டர்ன்
ஏய் ரெண்டு பேரும் ஏறாத, ஒரு ஆள் புடி, நல்லா புடி, நல்லா புடி. அருமை அருமை.
அருமையான பிடி.
ரெண்டு சுத்து, ரெண்டாவது சுத்து போயிருச்சு. தோரணம் போயிரு நினைக்கிறேன்.
அடுத்த மாடு புதுக்கோட்டை மாவட்டம் நல்ல
தோரணம் போயிரு. ஆஹா ஏய் மாடு பிடி மாடியா, வாயா மாடு பிடி மாடியா.
பிடிமாடு பிடிமாடு பிடிமாடு.
யாரு யார் சார்பா குக்கரு? சாந்தி சில்க் சார்பா குக்கர் வாங்கிக்க.
மூணு.
சாந்தி சில்க் சார்பா குக்கர் வாங்கிக்க. தம்பி கொம்ப பிடிக்க கூடாது.
மாடு அட்டியல கிடையாது, டோக்கன் பிரகாரம் தான்.
ஏய் கொம்ப பிடிக்காதயா தம்பி, சகப்பணிய கொம்ப பிடிக்காத ராசா.
யாரு அட்டியல போடுறானா?
சிட்டு என்கிற இளங்கோ கார் சார்பாக உனக்கு இதுயா?
திண்டுக்கல் மாவட்டம் புயலப்பட்டி ஆர் கே டிஎம் மாடுப்பா.
ஏய்
தள்ளுவண்டியில டோக்கன் பிரகாரம் தான். யாரு அட்டியல போடானா டோக்கன் பிரகாரம் தான், டோக்கன் பிரகாரம் தான் வருவான்.
திமிழே திமிழ சொல்றீங்களோ?
அட்டியல் கிடையாது.
மாட்டு திமிழ் இல்லைங்க, பக்கத்துல போக மாட்டேங்கிறாங்க.
வா, மாட்டை டோக்கன் பிரகாரம் அடைக்க போறோம். அங்க தள்ளுவாடி எல்லாம் கிடையாது. டோக்கன் பிரகாரம் மாடு போய்கிட்டு இருக்கு.
பெரிய கருப்பட்டி புனித சந்தியாபுர் ஏங்க பெரிய மாடுப்பா.
ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடி. திமுக குட்டிகார பாஸ்கர் கிறிஸ்து சார்பாக ஒரு அண்டா.
மாவூர் வெள்ளை சின்னப்ப நிறைய மாடுப்பா.
மாடு பிடிமாடியா வாயா. திமுக குட்டிகார பாஸ்கர் கிறிஸ்து சார்பாக ஒரு அண்டா. ஆஹா, சூப்பர் மாடு, சூப்பர் மாடு. ஏய் ஏய், அருமையான மாடு. பெரிய பெரிய அண்டா.
கைகாட்டி முத்து கவுண்டர் மாடுப்பா.
என்ன சண்முக கான்ட்ராக்டர் சார்பா ஒரு அண்டா. மரியதாஸ் கெச்சம் சார்பா ஒரு அண்ணன் கூட. மாடு பிடி மாடு. முப்பத்தி இருபத்தி ரெண்டு வா.
எவ்வளோ சார்ஜ்?
மதுரை சேகர் சுத்து மாடுப்பா.
இல்லை, மூணு கூட தெரியுது.
இல்லை, ஒரு மணி நேரம் போட்டிருக்கா?
ஒரு மாட்டுக்கு ரெண்டு பேர் தான் வரணும்.
மரியதாஸ் கெச்சம் கல்பத்தாம்பட்டி சார்பா மாடு பிடி மாடு, மாடு பிடி மாடு, உன் மாடு பிடி மாடு.
ஒரு மணி நேரம், ஒரு மணி நேரம்.
இதுக்கா
மாடு வெற்றி பெற்று மாடுதான் ஜெயிச்சது, யாரும் பிடிக்கல.
மரியதாஸ் மரியதாஸ் கெச்சம் கல்பத்தாம்பட்டி சார்பா உனக்கு ஒரு அண்ணன் கூட.